சிம்பிளாக டேஸ்ட்டாக தக்காளி குழம்பு பண்ணலாங்களா? இது தோசை இட்லிக்கெல்லாம் சூப்பராக இருக்கும். செய்கிறதும் ரொம்ப ஈஸி. 2 பெரிய வெங்காயம், ஒரு தக்காளி, ஒரு பச்சை மிளகா, 2 பல்லு பூண்டு, ஒரு சின்ன துண்டு இஞ்சி, சின்ன தேங்காயில் அரை மூடி தேங்காய், இதெல்லாம் தனியாக எடுத்து வச்சுக்கோங்க. இதில் வெங்காயமும் தக்காளியும் மட்டும் தாளிக்கிறதுக்கு கொஞ்சம் எடுத்து வச்சுட்டு மிச்சம் எல்லாத்தையும் மிக்சி ஜாரில் போட்டுட்டு அது கூட 2 ஸ்பூன் சோம்பு, அரை ஸ்பூன் சீரகம் மிளகு, அது கூட ஒரு 2 டேபிள் ஸ்பூன் பொட்டுக்கடலை போட்டு அதை நல்லா அரைச்சி எடுத்துக்கலாம். அந்த பேஸ்ட்டை தனியாக வச்சுட்டுங்க. ஸ்டவ் ஆன் பண்ணி ஒரு பாத்திரம் எடுத்து வச்சு அதில் தேவையான அளவுக்கு எண்ணெய் விட்டுட்டு கடுகு, கல்பாசி இருந்தால் போட்டுக்கோங்க, இன்னும் குழம்பு மணமாக இருக்கும். கடுகு, கருகப்பில், எடுத்து வச்சுருக்க தக்காளி, வெங்காயம் எல்லாத்தையும் போட்டு நல்லா தாளித்ததுக்கப்புறம் நம்ம அரைச்சி வச்சுருக்க பேஸ்ட்டையும் சேர்த்திட்டு தேவையான அளவுக்கு தண்ணி விட்டுட்டு அது கூட மசாலாவுக்கு 2 டேபிள் ஸ்பூன் குழம்பு மிளகாத்தூள், 1 டேபிள் ஸ்பூன் மல்லித்தூள், அதுக்கப்புறம் டேஸ்ட்டுக்கு கொஞ்சம் சிக்கன் மசாலா போட்டுட்டுங்க. தேவையான அளவுக்கு உப்பு போட்டு குழம்பு நல்லா கொதித்து எண்ணெய் பிரிஞ்சு வர வரைக்கும் வேக வச்சுட்டு அதுக்கப்புறம் ஆஃப் பண்ணி எடுத்து சர்வ் பண்ணலாங்க. தோசை இட்லிக்கு சூப்பராக இருக்கும். சிக்கன் குழம்பு மாதிரியே இருக்குங்க டேஸ்ட்டு. நீங்களும் ட்ரை பண்ணி பார்த்துட்டு எனக்கு ரெசிபி எப்படி இருக்குன்னு கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். அவ்வளோதான் இந்த வீடியோ. இன்னொரு வீடியோவில் பார்க்கலாம். பாய்.